Sun Travels வடமாகாணத்தில் சட்டப்பூர்வமான அனுமதியுடன் இயங்குகின்ற visa consultant and ticket agent. உங்கள் பெறுமதியான கடவுச்சீட்டுகள் ஆவணங்களுக்கு பாதுகாப்பான அனுமதி பெற்ற நிறுவனம் சன் டிராவல்ஸ்.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களை ஏமாற்றி விட்டது அரசு, கடுமையான தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கிறது தமிழரசுக் கட்சி. யாழில் வட்டிக்கு பணம் வழங்கும் போதைப்பொருள் மாஃபியாக்கள் நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை. போதைப்பொருள் வழக்கில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாடசாலை அதிபர் நெருங்கிய தொடர்பில் அரசியல்வாதிகள். போதிய காரணங்களின்றி மேன்முறையீடு, மஹிந்தானந்த மற்றும் நளினின் பிணை மனுக்கள் நிராகரிப்பு. உக்ரைனில் வான்வழி தாக்குதலை நடத்தியுள்ள ரஷ்யா, பல பிராந்தியங்களில் மின்சாரம் துண்டிப்பு.
இனி தொடர்பான விரிவான செய்திகள். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை, காணி விடுவிப்பு உட்பட தமிழ் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். எனவே வரவு செலவு திட்டம் தொடர்பில் கடுமையான தீர்மானம் ஒன்று எடுக்கப்படும் எனவும் இரா சாணக்கியன் குறிப்பிட்டுள்ளார்.
ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கவுடன் பேச்சு நடத்துவதற்கு கடந்த ஜூலை மாதம் நேரம் கோரி இருந்தும் அதற்குரிய பதில் ஜனாதிபதி தரப்பிலிருந்து இன்னும் வழங்கப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தமிழரசு கட்சிதான் மூன்றாவது பெரிய கட்சியாகும். அந்த கட்சியால் வழங்கப்பட்ட கடிதத்திற்கு ஜனாதிபதி ஒருவர் பதில் வழங்காமல் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும் எனவும் வரவு செலவு திட்டம் பற்றி நாமும் காத்திரமானதொரு முடிவை எடுக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நுகேகொடையில் எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி நடைபெறவுள்ள அரசாங்க எதிர்ப்பு பேரணியில் பங்கேற்பதற்கு தனக்கு தனிப்பட்ட ரீதியில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட சாணக்கியன் அதில் தானும் தனது கட்சியும் பங்கேற்க மாட்டோம் என குறிப்பிட்டுள்ளார்.
மற்றவர்களின் ஆடையை தனது சொந்த ஆடையைப் போல் அணியும் வகையில் பாதீட்டு திட்டம் அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாதீட்டு முன்மொழிவுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஐம்பத்தி ஏழு பாதீட்டு திட்டங்களில் இருபத்தி ஒன்பது மட்டுமே செயற்படுத்தப்பட்டன என நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். விவசாய மற்றும் தொழில் துறைகளில் இளம் தொழில் முனைவோரின் வளர்ச்சி கடந்த முறை ஐநூறு மில்லியனாக இருந்தது. ஆனால் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை என குறிப்பிட்டுள்ளார். கடந்த முறை ஆவணத்தில் உள்ள மூலதன செலவினத்தில் இருபத்தி நான்கு வீதம் செய்யப்படவில்லை எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இப்போது ஜனாதிபதியின் உரையில் பாதீட்டில் இடைவெளி இருப்பதாக கூறினார். இந்த முறை பாதீடு கடந்த பாதீட்டைப் போலவே உள்ளது. அதனால்தான் இது மற்றவர்களின் ஆடையை தனது சொந்த ஆடையைப் போல் அணியும் பாதீடு என்று கூறுகின்றேன் என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
தமிழ் மக்கள் மாவீரர் தினத்தை சுதந்திரமாக கடைபிடிக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி அமைப்பாளர் சாம் தெரிவித்துள்ளார். யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
மாவீரர் தினமானது இந்த மாதம் இருபத்தேழாம் தேதி ஆரம்பமாக இருக்கிற தருணத்தில் வந்து தேசிய மக்கள் சக்தி என்ற அடிப்படையில் வந்து சகல மாவீரர்களுடைய நினைவு தூவிகளில் அவர்களுடைய தந்தையார்கள், அவர்களுடைய உறவினர்கள் சுதந்திரமாக போய் அவர்களுடைய மாவீர தினத்தை கொண்டாடுவதற்கான வசதி வாய்ப்புகளை வந்து அரசாங்கம் என்ற ரீதியில் வந்து இன்றைக்கு அரசாங்கம் எல்லாருக்கும் அந்த ஒரு சுதந்திரமான ஒரு செயல்திறனை செய்து கொண்டு போவதற்காக இடமளிச்சிருக்குது. இராணுவ முகாம்களில் இருந்தும் சரி, இராணுவங்கள் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் இருந்த பகுதிகளையும் வந்து இன்றைக்கு மக்களுடைய தேவை கருதி இந்த மாவீரர் தினம் நாளை கருதி இன்றைக்கு சகலதையும் விடுவித்திருக்குது. ஆகவே இந்த இடத்துல வந்து நான் எனக்கு நான் ஒரு பெருமிதலை நான் கூறிக்கொள்ளணும். மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்கிற நேரத்தில் வந்து மாவீரர்களுடைய நினைவை தூறுவதற்கு வந்து ஒரு சந்தர்ப்பத்தை இன்றைக்கு அரசாங்கம் என்ற ரீதியில் அரசாங்கம் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறதுட்டு நாங்கள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தமிழ் மக்கள் என்ற சார்பில் நானும் அதை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று தான் நாங்கள் எண்பத்தெட்டு எண்பத்தேழில் எங்களுடைய ஐம்பது ஆயிரத்துக்கு மேற்பட்ட போராளிகளை இழந்த நாங்கள் அதனுடைய வேதனைகளும் அதனுடைய உண்மைத்தன்மையும் எங்களுக்கு தெரியும். அதனால் தமிழ் மக்களுடைய முழு உணர்வுகளையும் அறிந்த ஒரு அரசாங்கம் என்ற அடிப்படையில் மக்களுடைய ஆட்சி இன்றைக்கு மலர்கிறது. மக்களுடைய சேவைகளை செய்கிறதுக்கு இன்றைக்கு பூரணமான சுதந்திரத்தை மக்களை கொடுத்திருக்கிறாங்க. எதிர்வரும் நாட்களில் இருபத்தேழாம் தேதி மாவீரர் தினம் அமோகமாக கொண்டாடுவாங்க.
யாழ்ப்பாணத்தில் போதைப்பொருள் விற்பனையாளர்கள் அதிகளவான பணத்தை பெற்று வட்டிக்கு வழங்கி பாரிய குற்ற செயல்களில் ஈடுபடுவதாக யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரஜீவன் தெரிவித்துள்ளார். இவர்கள் தொடர்பில் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என Sri Lanka நாடாளுமன்றத்தில் கோரிக்கை விடுத்துள்ளார்.
தற்போது நாடளாவிய ரீதியில் போதைப் பொருட்களை கட்டுப்படுத்துவதிலும் குற்றங்களை ஒழிப்பதிலும் விசேஷமாக ஜனாதிபதி அவர்கள் எடுத்த நடவடிக்கை தொடர்பாக மக்கள் அதிக மகிழ்ச்சி வெளியிட்டார்கள், நம்பிக்கை வெளியிட்டிருக்கின்றார்கள். இருந்தபோதும் யாழ்ப்பாணத்திலே அண்மை காலத்திலே இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்பாக திருநெல்வேலி கொக்குவில் சந்தைகளிலே இந்த போதைப் பொருள் மாபியாக்கள் அடாவடிகளை செய்திருக்கின்றார்கள். அங்கே சந்தைக்கு வந்த மக்களை துன்புறுத்தி அவர்களை தாக்கி இருக்கின்றார்கள். இதுபோன்ற குற்றச்செயல்களில் ஈடுபடுகின்றவர்கள் கூடுதலாக போதைப் பொருட்களை விற்று வருகின்ற பணத்தை அதிக வட்டிக்கு கொடுத்து அந்த வட்டி பணத்தை பெறுவதற்காக பல்வேறு பாரிய குற்றச்செயல்களை ஈடுபட்டு வருகின்றது சான்றாக இருக்கின்றது. இது அண்மையிலே வந்த பத்திரிகையுடைய ஒரு செய்தி. எனவே இந்த இப்படியான சம்பவங்களையும் யாழ்ப்பாண மாவட்டத்திலே கட்டுப்படுத்த வேண்டும். அது தொடர்பான நடவடிக்கை என்னவென்று நான் இதிலே கேட்டுக்கொள்கின்றேன்.
அனுராதபுரம் பகுதியில் ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரின் கையடக்க தொலைபேசியில் பல அரசியல்வாதிகளின் பெயர்கள் மற்றும் தொலைபேசி எண்கள் சேமிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தேசிய மக்கள் சக்தி கட்சியின் பேலியகொட நகரசபை உறுப்பினர் டிஸ்னா நிரஞ்சலாவின் கணவர் கடந்த ஐந்தாம் தேதி போதைப்பொருள் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டிருந்தார். இதனையடுத்து சம்பந்தப்பட்ட அதிபர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் பேரில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். அதிபரின் மனைவி இந்த சம்பவத்தை தொடர்ந்து தனது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். அவரிடம் மேலதிக வாக்குமூலங்களை பெற அனுராதபுரம் தலைமையக காவல்துறை நிலையத்தில் முன்னிலையாகுமாறு அவருக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அதன்படி இந்த அதிபர் சிறிது காலமாக ஏராளமான அரசியல்வாதிகளுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்து வருவதாகவும் அவர்களின் தொலைபேசி எண்களை தனது கையிலக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கேரம் பலகை வழக்கு தொடர்பாக சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அளுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் அந்த தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு செய்துள்ளதனால் பிணையில் விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்திருந்த பிணை மனுக்களை கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் நிராகரித்துள்ளது.
நீதிமன்றத்தால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஒரு பிரதிவாதி மேன்முறையீட்டின் கீழ் பிணை கோரும் போது விசேடமான காரணங்களை முன்வைப்பது அத்தியாவசியமானது என தீர்ப்பை பிரகடனம் செய்த நீதிபதிகள் குழாம் குறிப்பிட்டுள்ளது. ஆனால் இந்த இரண்டு பிரதிவாதிகளும் முன்வைத்த காரணங்கள் பிணை வழங்குவதற்கு போதுமான விசேடமான காரணங்கள் அல்ல என்பதால் அவர்களது பிணை மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றன என்று நீதிபதிகள் குழாம் தமது தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் மஹிந்த ராஜபக்சவின் அரசியல் அலுவலகங்களுக்கு விநியோகிப்பதற்காக சத்தோச நிறுவனம் ஊடாக பதினான்காயிரம் கரம் பலகைகளையும் பதினோராயிரம் தாம் பலகைகளையும் இறக்குமதி செய்ததன் மூலம் அரசாங்கத்திற்கு ரூபா ஐம்பத்தி மூன்று மில்லியன் வரையான நட்டத்தை ஏற்படுத்தியதாக முன்னாள் விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோருக்கு எதிராக லஞ்ச ஆணைக்குழுவால் கொழும்பு நிரந்தர மூவர் அடங்கிய மேல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. நீண்ட விசாரணையின் பின்னர் அந்த குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக காணப்பட்ட மஹிந்தானந்த அலுத்கமகேக்கு இருபது ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் நளின் பெர்னாண்டோவுக்கு இருபத்தி ஐந்து ஆண்டுகள் கடூழிய சிறை தண்டனையும் குறித்த நீதிமன்றத்தால் விதிக்கப்பட்டது. விதிக்கப்பட்ட தண்டனைகளுக்கு எதிராக பிரதிவாதிகள் தமது சட்டத்தரணிகளூடாக உயர் நீதிமன்றத்தில் மேன்முறையீடுகளை சமர்ப்பித்துள்ளனர். அந்த மேன்முறையீடுகள் விசாரிக்கப்பட்டு இறுதி தீர்ப்பு வெளியாகும் வரை தம்மை பிணையில் விடுதலை செய்யுமாறு கோரி மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகிய இரு பிரதிவாதிகளும் தமது சட்டத்தரணிகளூடாகவே இந்த பிணை மனுக்களை தாக்கல் செய்திருந்தனர்.
நுவரெலியாவில் ஏசி கேஸ் முறையை பயன்படுத்தி போதைப்பொருள் விற்பனை செய்து வந்து மகரகமக அக்கா என்ற பெயரில் அடையாளம் காணப்பட்டு ஐம்பது வயதுடைய பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நுவரெலியா காவல்துறை ஊழல் ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது அவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
நுவரெலியா மாவட்டத்தில் பல பகுதிகளில் வாடிக்கையாளர்களுடன் ஈசி கேஷ் வழியாக அவர் பணப்பரிமாற்றம் செய்து வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். இதன்படி கைது செய்யப்பட்ட பெண் கடந்த ஆறாம் தேதி நுவரெலியா நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டார். அதனைத் தொடர்ந்து நீதிமன்றத்தின் உத்தரவின் பேரில் அவருடைய இல்லத்தில் நடத்தப்பட்ட தேடுதல் நடவடிக்கையின் போது போதைப்பொருள் விற்பனை மூலம் சம்பாதித்ததாக சந்தேகிக்கப்படும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஓராயிரம் ரூபாய் பணம் மற்றும் முப்பத்தி இரண்டு கிராம் ஹெரோயின் போதைப்பொருளும் கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதனைத் தொடர்ந்து குறித்த பெண்ணை தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை நுவரெலியா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
வடமராட்சி கிழக்கு பகுதியில் இயங்கி வந்த கசிப்பு உற்பத்தி நிலையம் முற்றுகையிடப்பட்டுள்ளது. அந்த பகுதியில் இயங்கி வந்த விளையாட்டு கழகம் ஒன்றினால் குறித்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.
வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகமானது தமது பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகளை முற்றாக அழித்தொழிக்கும் செயற்பாட்டில் ஈடுபட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக இன்று காலை சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தின் நிர்வாகத்திற்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலின் அடிப்படையில் கசிப்பு குடிப்பதற்காக பலர் கூடியிருந்த காட்டுப்பகுதி திடீரென சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் முற்றுகையிடப்பட்டது. இந்த முற்றுகையின் போது கசிப்பு பெரலை கைவிட்டு அங்கு கூடியிருந்தவர்கள் தப்பிச் சென்றுள்ளதுடன் கசிப்புடன் கசிப்பு பெரல் சென்ட் மேரிஸ் விளையாட்டுக் கழகத்தால் கைப்பற்றப்பட்டு எரியூட்டப்பட்டுள்ளது.
உக்ரைனில் நேற்றிரவு முதல் இன்று காலை வரை உக்ரைனில் ரஷ்யா மிகப்பெரிய வான்வழி தாக்குதல்களை நடத்தியதால் பல உக்ரைனிய பிராந்தியங்களில் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது.
உக்ரைனிய எரிசக்தி உட்கட்டமைப்பை குறிவைத்து ரஷ்யா மீண்டும் பெரிய தாக்குதலை நடத்தியதால் குளிர்காலம் ஆரம்பித்த வேளையில் பல்லாயிரக்கணக்கான உக்ரைனிய குடும்பங்கள் வெப்ப பிறப்பாக்கிகளுக்குரிய சக்தி வளத்தை இழந்துள்ளன. உக்ரைனின் கிழக்கில் உள்ள முக்கியமான தளபாட மையமான போக்ரோவ்ஸ்கை கைப்பற்றும் முயற்சியில் தீவிரப்பட்டுள்ள ரஷ்ய ராணுவம் நேற்று இரவு முதல் இன்று காலை வரை உக்ரைனிய நகரங்களில் இந்த வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ளது. இதனால் பல உக்ரைனிய பிராந்தியங்களில் மின்சார விநியோகம் துண்டிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா தினசரி உக்ரைனிய நகரங்கள் மீது குண்டு தாக்குதலை நடத்தி வரும் நிலையில் உக்ரைனியர்களும் தமது நீண்ட தூர தாக்குதல்களால் பதிலடி கொடுத்து வருவதால் ரஷ்யாவின் எண்ணெய் ஏற்றுமதியும் சீர்குலையும் அபாயம் எழுந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தமிழ் மக்களை ஏமாற்றிவிட்டது அரசு, கடுமையான தீர்மானம் எடுக்க வேண்டும் என்கிறது தமிழரசு கட்சி. யாழில் வட்டிக்கு பணம் வழங்கும் போதைப்பொருள் மாஃபியாக்கள் நடவடிக்கை எடுக்குமாறும் கோரிக்கை. போதைப்பொருள் வழக்கில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள பாடசாலை அதிபர் நெருங்கிய தொடர்பில் அரசியல்வாதிகள். போதிய காரணங்களின்றி மேன்முறையீடு, மஹிந்தானந்த மற்றும் நளினின் பிணை மனுக்கள் நிராகரிப்பு. உக்ரைனில் வான்வெளி தாக்குதலை நடத்தியுள்ள ரஷ்யா, பல பிராந்தியங்களில் மின்சாரம் துண்டிப்பு.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.